என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி மிளகு காரசேவ் செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கடல மாவு எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் கால் டம்ளர் பச்சரிசி மாவு, அதாவது இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். நம்ம பச்சரிசி கடையில் வாங்குகிற மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. மூணு பல் பூண்டு வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துக்க போகிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போ இந்த பூண்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மிளகு வந்து ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கலாங்களா. கடலை மாவு, அரிசி மாவு, அப்புறம் இந்த மாதிரி தட்டிக்கங்க. மிளகெல்லாம் ரொம்பவும் ஒன்றும் பாதியமாக தட்டிங்கன்னா குழாயில் மாட்டிக்கும். அது மஞ்சள் தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. இப்போ அதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. எல்லாம் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதமும் இல்லாமல் அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்குங்க. ரொம்பவும் டைட்டாக வேண்டாம். இந்த மாதிரி இவ்வளோ லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி குழாய் எடுத்துருக்கிறேன். முறுக்கு குழாயில் அப்படியே போட்டுக்கலான்னு. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன முறுக்குழாய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி எதை பயன்படுத்திங்களோ அதை பயன்படுத்திக்கங்க. இந்த அளவு லூஸாக இருந்தால் தான் நமக்கு வந்து சேவ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கடுக்கு முடுக்குன்னு இருக்குங்க. அதுக்காக தான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அப்படியே புழிஞ்சு விட்டுறலாம். அப்படியே நான் சட்டிக்குள்ளேயே புழிஞ்சு விட்றேங்க. போட்டோடனே நீங்கள் நீங்கள் நல்லா கட் பண்ணி விட்டாலும் சரி, எடுத்து இது மாதிரி பெரிய முறுக்கு மாதிரி சுட்டு எடுத்து கூட நம்ம வந்து உடச்சிக்கலாம். இதில் எண்ணெய் காஞ்சிச்சான்னு கொஞ்சமாக செக் பண்ணி பாருங்கள். போட்டோடனே மாவு மேலே எலும்பி வந்துச்சுன்னா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். புதுசாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது ஒரு நல்ல டிப்ஸு. திருப்பி போட்டுக்கலாங்க. போதுங்க. நமக்கு போட்டோன்னே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. அடங்கினோமா நான் எடுத்துக்கலாம். போதும்.
நீ அடுத்த அடைசலும் போட்டுட்டு நான் காட்டுறேங்க. எல்லா முறுக்கும் போட்டாச்சுங்க. முறுக்கு போட்டு நம்ம வந்து உடச்சி விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம கருவேப்பிலை வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை அப்படி கொத்தோடு அப்படி போட்டுக்குங்க. மிளகு காராச்சேவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நமக்கு ஒரு பத்தே நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நம்ம பத்து நிமிஷத்தில் செஞ்சு ரெடியாக வச்சுருக்கலாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் மிளகெல்லாம் போடாதனால, மிளகு மட்டும் போடுறதுனால உடம்புக்கும் நல்லது தான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாம். கடுக்கு முடுக்குன்னுலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.